இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோரிக்கை. இது தேசிய அளவில் பேசப்படும் ஒரு தீவிரமான சமூக பிரச்சனை. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய மாநிலங்கள் முழுவதும் சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடியவர்களை தேடி பிடித்து படுகொலை செய்யும் கொடூரம் அதிகரித்து வருகிறது. இது பட்டியல் சமூகத்தினருக்கு மட்டும் பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. இந்த காதல் திருமணங்கள் எஸ்சி மற்றும் ஓபிசி சமூகங்களுக்கு இடையிலான திருமணங்களாக இருந்தால் மட்டும்தான் ஆணவ கொலைகள் நடக்கின்றன என்று சொல்ல முடியாது. ஓபிசி சமூகங்களுக்கு இடையிலேயும் சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால்